அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஒன்னாரைத் தேறேல். பகைவரை முழுமையாக நம்பாதே. இந்த பலனை எடுத்து கூறும் ஒரு மனம் கவர்ந்த கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். செல்வபுரம் என்னும் கிராமத்தில் சேகர் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் யாரை பார்த்தாலும் அவரை நல்லவன் என்று நம்பிவிடும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. அதே ஊரில் முன்பு அவனது நில எல்லை விஷயமாக அடிக்கடி சண்டை போட்ட சுந்தர் என்பவன் வாழ்ந்து வந்தான். ஒருநாள் சுந்தர், பழைய பகையை எல்லாம் மறந்துவிடலாம், இனிமேல் நண்பர்களாக இருப்போம் என்று சொல்லி சேகரிடம் நெருக்கமாக நடந்தான். சேகர் அவனை நம்பி தன் வயல் பாதுகாப்பை சுந்தரிடம் ஒப்படைத்தான். ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சுந்தர் இரவோடு இரவாக சேகரின் விளைச்சலுக்கு சேதம் விளைவித்து விட்டான். அதை அறிந்த சேகர் மிகுந்த வருத்தம் அடைந்தான். அப்போது அவன் உணர்ந்தான், மென்மையான பேச்சு இருந்தாலும் பகைமனம் கொண்டவரை முழுமையாக நம்பக்கூடாது என்று. அந்த நாளிலிருந்து சேகர் அனைவரிடமும் அன்பாக இருந்தாலும் பகைவரை எச்சரிக்கையுடன் அணுகக் கற்றுக்கொண்டான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பகைவரை முழுமையாக நம்பாதே, எச்சரிக்கையுடன் நடப்பதே அறிவுடைமை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.